ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி vegetable kurma எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு குக்கரை எடுத்துக்கோங்க. குக்கரில் நம்ம கட் பண்ண வெஜிடபிள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக விடுங்க. நல்லா வெ ஒரு மூணு விசில் விடுங்க போதும், நல்லா வெந்துடும். நல்லா வெந்த பிறகு நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை ரெண்டு, கிராம்பு அஞ்சு, பிரிஞ்சி இலை வந்து ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, சோம்பு வந்து ஒரு டீ அரை டீஸ்பூன். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். அதை நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அதை ஆட் பண்ணிட்டு நல்லா மசிச்சு விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு ப பேஸ்ட்டோட வா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனைலாம் போனால் தான் வந்து kurma நல்லாயிருக்கும். அடுத்தது கட் பண்ண ஆனியன் ரெண்டு ஆனியன் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி மூணு சின்ன தக்காளியாக ஸ்மால் சைஸ், அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளியும் நல்லா வதங்கணும். நல்லா இதே மாதிரி வதங்கின பிறகு நீங்கள் வந்து மசாலா மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிவிட்டு தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேணாம், நல்லா இருக்காது குருமாவுக்கு. கரம் மசாலாலாம் சேர்க்க வேணாம், ஏன்னா ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் கரம் மசாலா வேணாம்.
நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த பச்சை வாசனை போன பிறகு நீங்கள் வாட்டரை ஆட் பண்ணி வேக விடுங்க. அந்த வேக வச்சுருக்கோம்ல கா வெஜிடபிள்ஸ்லாம், அதை எடுத்துகிட்டு இதே மாதிரி வேகணும். கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. இதே மாதிரி வேகணும். வெந்த பிறகு அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடுங்க. அந்த மசாலாஸ் அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா சேர்ந்து வெ வெந்துடும். வெந்த பிறகு நீங்கள் இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். தேங்காய் ஒரு டீஸ்பூன், கசகசா, முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு, உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு அளவு நான் அஞ்சு சேர்த்துருக்கேன். அதை நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது வெஜிடபிள்ஸ் இந்த கிரேவியெல்லாம் நல்லா திக்காக வந்த பிறகு நீங்கள் இதை ஆட் பண்ணணும். வந்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா வெஜிடபிள் kurma ரெடி. இது வந்து நான் சப்பாத்திக்கு சைடிஷாக நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் இட்லி, தோசை, பூரி எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்டியான வெஜிடபிள் kurma ரெடி ஆச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.